devar magan படம் வந்துச்சு. அதன் பட தயாரிப்பாளர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. அந்த படத்தின் கதாநாயகன் கமல்ஹாசன் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. தேவர் மகனில் கதாநாயகன் நடித்த கௌதமி அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஓகே. ரேவதி அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஓகே. அப்புறம் அவர் ரேவதி ரசிகரா இருப்பாங்க, எங்க ரேவதி வீட்டிலே இருப்பாங்க. இசைஞானி ilayaraja அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவர். அவர் எந்த ஜாதியும் இல்லை, அவர் மனிதனத்துக்கே பொதுவானவர். அவர் யாருக்கெல்லாம் காது இருக்கோ, மிருகத்துக்கு, பறவைக்கு, காதுக்கு எல்லாருக்குமே அவர் பொதுவானவர். அவர் devar magan படம் வந்துச்சு. அதன் பட தயாரிப்பாளர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை கமலஹாசன். அந்த படத்தின் கதாநாயகன் கமலஹாசன் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. அந்த படத்தின் இயக்குனர் பரதன் அவர்கள், அவரும் தேவர் சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. அதை பற்றி நடித்த வடிவேலுவாக இருக்கட்டும், நிறைய நடிகர் நாசர் அவர் இஸ்லாமியர். என்னை பொறுத்தவரைக்கும் அதில் தேவராக இருந்த ஒரு நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் தான். அதுக்கடுத்து சங்கிலி முருகன் அவர்கள், ரெண்டு பேர் தான். இது எல்லாருமே சமூகம் சேர்ந்தவர்கள். ஏன்னா ஒரு ஜாதி படம்னா அந்த த படத்தின் தயாரிப்பாளர் அந்த ஜாதியா இருப்பார், அந்த படத்தின் டைரக்டர் அந்த ஜாதியா இருப்பார். அந்த என்னென்ன ஆமாம்மா தேவமோகனை பாருங்க, அவர் அங்கே கரெக்டாக இருக்கார். அவர் நான் தான் மறந்துட்டேன். சில சில கரெக்டாக இருப்பாங்க. நமக்கு அது கொஞ்சம் வீக்னால தேவமோகனில் கதாநாயகன் நடித்த கௌதம் அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஓகே. ரேவதி அவர்கள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஓகே. அப்புறம் அவர் ரேவதி ரசிகரா இருப்பாங்க, எங்க ரேவதி வீட்டிலே இருப்பாங்க. ஏன்னா ஏன்னா ஒரு இந்த ப்ரோ கூட எனக்கு நான் வந்து பேசுற வீக்கு எங்கே விட்டு எனக்கு தெரியாம போயிடும். ஜாதி படம்னா அந்த தயாரிப்பாளர் ஜாதியா இருக்கணும், த இயக்குனர் ஜாதியா இருப்பாங்க, கதாநாயகன் ஜாதியா ஆளை பார்த்து போடுவாங்க, வில்லன் ஜாதிக்காரனை பார்த்து போடுவாங்க. இப்படி ஒரு ஜாதி படம் எடுக்கும்போது அவங்க ஜாதிகளா பார்த்து போடு எடுக்கிற படம் தான் ஜாதி படம். தேவர் அப்படி இல்லை. இந்த dhesiythalivar தேவர் திருமண வாழ்க்கை வரலாறு எடுக்கிறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா தேவர் நடிக்கிறார்ல, அவர் தேவரா இஸ்லாமியர். அவர் தயாரிப்பாளர் இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை. இயக்குனர் தேவரா? இல்லை. தயாரிப்பாளர் தேவர் இல்லை, இயக்குனரும் தேவர் இல்லை, கதாநாயகன் ஐயாவும் தேவர் இல்லை. இது எப்படி ஜாதி படமாகும்? மியூசிக் டைரக்டர் இசைஞானி ilayaraja, அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவர். அவர் எந்த ஜாதியுமே இல்லை, அவர் மனிதனுக்கே பொதுவானவர். அவர் யாருக்கெல்லாம் காது இருக்கோ, மிருகத்துக்கு, பறவைக்கு காதுக்கு எல்லாருக்குமே அவர் பொதுவானவர் அவர். அப்ப இசைஞானியும் அந்த சமூகம் சேர்ந்தவர்ல. அப்போ தேவரை பத்தி ஒரு படம் எடுத்துட்டு அதுல இருக்க யாருமே தேவர்னா அதுதான் தேவரையா. அப்படிதான் அமையும். தேவரையா வந்து உண்மையிலேயே அவங்க ஜாதி மேல பற்றுள்ளவர், அந்த ஜாதி மேல வெறி உள்ளவர்னா இங்கே தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் எல்லாருமே அதே ஜாதி அமைஞ்சிருப்பாங்க. அவருக்கு அது இல்லாதனால அந்த ஆத்மா வேலை செய்யும். அந்த ஆத்மா, அந்த அவருடைய எண்ணப்படி, அந்த ஆத்மா அப்படிதான் இங்கே வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள், வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் தேவருடைய படத்துல ஒன்றிணைறாங்க. இதுவே மத நல்லிணக்கத்துக்கு சான்று. இந்த வேலை சான்று இருக்கு. நான் சத்யா சாரை ரொம்ப பாராட்டுறேன். ஒரு தயாரிப்பாளர் அவர் அவர் அவருக்கு ஒரு ஜாதி பரி இருந்தா வேற படம் எடுத்திருப்பாரு. நம்ம ஜாதிக்காரனா பாடுறேன், எவனா டைரக்டர், நம்ம ஜாதிக்காரனா நடிகரா போடு அப்படி தேடி இருப்பாரு. உங்களை பாராட்டணும் சார், ஃபர்ஸ்ட் தயாரிப்புல பாராட்டணும். ஏன்னா நீங்க இது பெரிய மனசு வேணும் சார், பெரிய மனசு வேணும். ஒரு பொதுவாக இப்போ சார் சொன்னார் ஆர்விதகுமார் சார், சும்மா ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு ஆக்ஷன் படம், ஒரு காமெடி படம், ஒரு காதல் படம் அப்படிங்கும்போது அதுக்கு யாருமே ப்ரொடியூசராக இருக்கலாம், யாருமே டேரக்டராக இருக்கலாம். ஆனா ஒரு ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரோட படத்தை எடுக்கும்போது வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர் சேர்ந்து எடுக்கிறாங்கன்னா அங்கே அவர் தான் தெய்வ திருமகன். அதான் தெய்வ திருமகன். இதுல கேட்பாங்க, நான் சொல்றேன், தமிழகத்துல தமிழகத்துல இந்தியாவிலேயே அரசியல யார் யாரெல்லாம் உள்ள வர்றாங்களோ, யாரெல்லாம் அரசியல்வாதி ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ, யாரெல்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாங்களோ, அவங்க அனைவரும் படிக்க வேண்டிய ஒரே படம் தேவரோட வரலாறு. ஒரு மனுஷன் எப்படி தன் மொழியை நேசிக்கணும், ஒரு மனுஷன் எப்படி தன் தன் சார்ந்த மக்களை நேசிக்கணும், ஒரு மனுஷன் எப்படி தேசத்தை நேசிக்கணும் நேசிக்கணும் ஒரு மனுஷன் எப்படி தெய்வத்தை நேசிக்கணும். ஒரு மனுஷனுக்கு தெய்வ பக்தி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தேசபக்தியும் முக்கியம் சொன்ன ஒரே தலைவர் தேவரையா. இது யார் சொல்றா? இன்னைக்கு இங்க இருக்க இந்தியா வேற நினைக்கிறான். இந்தியானா வேற, தமிழ்நாடுங்கிறது வேற. இந்திய இங்க இருந்து இந்தியாவுக்கு எதிராக நிறைய குரல் வந்துட்டு இருக்கு. ஆனா தேசமும் தெய்வீகமும் எல்லாம் ஒண்ணுன்னு நமக்கு சொன்ன தலைவர் dhesiythalivar. அங்கே கத்துக்கணும். ஜாதியை தாண்டி மதத்தை தாண்டி எல்லாருக்கும் யார் பொதுவாக இருக்கானோ அவன் தான் அரசியல்வாதி. இந்த மக்களுக்காகத்தான் நான் இருப்பேன், இந்த இந்த மதத்துக்காகத்தான் நான் போராடுவேன் அப்படின்னா அவன் அரசியல்வாதி இல்லை. அரசியல்வாதி என்பவன் அனைத்து மக்களுக்கும் பொதுவானவன் தான் நல்ல அரசியல்வாதி. ஒரு ஒரு ஜாதி தலைவராக இருந்தா நீங்க ஒரு ஒரு ஜாதி மக்களுக்கு நீங்க போயிடலாம். ஒரு மதத்துக்காக நான் உழைக்கிறேன்னா நீ ஒரு மதத்துக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். ஆனா அரசியலுங்கிற வரும்போது அனைத்து மக்களுக்கும் பொதுவானவனா இருக்கணும். அவன் தான் நல்ல அரசியல்வாதி, இல்லைன்னா அவன் காரியவாதி. ஏன் திருப்பி தேவரையா தேவரா சொன்னா அவருக்கு எல்லா மக்களும் ஒண்ணுதான், எல்லா மக்களும் ஒண்ணுதான். தாய்ப்பால் எங்கே குடிச்சாரு? அவர் இந்துவா பிறந்திருக்கலாம், ஆனா ஒரு முஸ்லிம் தாயிட்ட தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்தார். அவர் இறக்கிற காலகட்டத்துல அனைத்து சொத்தையும் அவர் ஜாதிக்கான அள்ளி கொடுத்தாரு. ஆக்சுவலி தேவராயருக்கு மேல கோபம் வரணும், யாருக்குமே வரணும்? முக்குலத்தோருக்கு வரணுங்க. தேவராய கோபம் வரணும்னா முக்குலத்தோருக்கு வரணும். ஏன்டா இவ்வளவு நாங்க கொண்டாடினா கொண்டாடினா நம்ம ஜாதியில பிறந்து எங்க ஜாதிக்கார ஒண்ணும் பண்ணாம பட்டியலிடத்து மக்களுக்கு அனைத்தையும் கொடுத்துட்டியே. நான் சொல்றேன், தேவராயை கொண்டாட கொண்டாட வேண்டிய யாருன்னா பட்டியலிடத்து மக்கள் கொண்டாடணும், அவங்க தான் கொண்டாடணும். உங்க எல்லாருக்கும் தப்பான வரலாறு சொல்லி கொடுத்து நீங்க உங்களுக்கு எதிரியா எதிரானவரா தேவரை நீங்க புரிய வச்சிருக்காங்க. அப்போ கோபம் கோபப்பட வேண்டியது முக்குலத்தோர், கொண்டாட வேண்டிய யாருன்னா பட்டியலினத்து மக்கள். அதை புரிஞ்சுக்கும் முதல்ல. இங்க வா, அப்படியே சில அரசியல் வந்து அப்படி மாத்தி போட்டுரும். அதை சொல்றதா இந்த மறைக்கப்பட்ட வரலாறு. இங்க நிறைய மாற்றப்பட்ட வரலாறு நிறைய இருக்கு, அதுவும் கொண்டு வரணும் அடுத்து. அதனால யாரு devar magan, devar magan எப்படி டைட்டிலுக்கு போச்சு, தேவர்னு எப்படி ஒரு ஜாதி பேர் வச்சு கொண்டாட போச்சு. ஓ, தேவர்மகனை பார்த்துட்டு தேவதையா கோவப்படணும். அங்கே தேவர் தான் கடைசி சொல்றாரு கமல்ஹாசன், படிக்கிறா படிக்கிறா காட்ட மாட்டியா? யாரை திட்டுறாங்க கடைசியா? நீங்க படம் எடுத்து கடைசி தேவருக்கு திட்டுறாங்க. உங்களுக்கும் கோவம் வருது, தேவருக்குள்ள கோவம் வரணும், முக்குளத்துல கோவம் வரணும். கடைசியா தேவர்மன், கடைசியா தேவர்மன் தேவர்மன் தேவர்மன். சில குறிப்புக்கு சொல்றேன், பொதுமக்கள் எல்லாம் கொண்டாடிட்டாங்க, எல்லா மக்களுக்கும் தேவர்மனை கொண்டாட போனது.